அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம வழிபாட்டு முறையில் சரணாகதி தத்துவம்னு ஒன்று இருக்குது.
ம் சரி,
அது என்னென்னா, எதுவுமே என்னால் ஆகிறது இல்லை, எல்லாமே அவன் தான் பொறுப்பு அப்படின்னு.
ஆமாம், எல்லாம் இறைவனால் ஆகுது. ஆமாம்,
அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியுமா?
எல்லாராலையும் பண்ண முடிஞ்சதுன்னா உலகம் இருக்காது.
இருக்காது.
சரணாகதின்றது இப்போ நடந்துன்னுக்கிறது உலகத்தில் நடக்குது. மனைவி கிட்ட கணவன் சரணாகதி அடையிறான்.
ம்
ஆனா மனிதன் மகான்கள் இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க. இப்போ குடும்பத்துக்குள்ள மனைவி கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு அவன் என்ன நினைக்கிறான்னா, எதுவுமே என்னால் எல்லாம் எங்க சம்சாரம் பார்த்துக்கிறாங்கங்க அப்படின்னு போயிட்டான். ஆனா அப்போ என்ன பண்ணா, எதுவுமே என் செயல் இல்லைங்க, எல்லாமே இறைவன் செயலுங்க. இறைவன்ற ஒருத்த ஏக்கலைன்னா நான் ஏங்கவே முடியாதுங்க. அப்போ நானுன்றதே அங்கே இல்லைங்க, இறைவன் தாங்க. இதை பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்றாரு. ஐயா, ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன் பராபரமேன்றது. நீ தான் எனக்குள்ள இருந்துக்கிற, என்னை உலகாலமா ஏக்கி இருக்கிற, ஆனா நான் தெரிஞ்சிக்காத மடையை நான் வாழ்ந்திருக்கிறேன்னு, இது வீணான வாழ்க்கையை க கழிச்சிருக்கிறேன்னு வருத்தப்படுறார். அது மாதிரி சரணாகதி இறைவனாண்ட ஏன் நான் எது ஒரு வெற்றி அடைகிறேன், என் தருமங்க, நான் அவ்வளோ யோசித்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் தோல்வி அடைஞ்சு போச்சுன்னா நான் செய்த முட்டாள்தனங்கன்னு ஒத்துக்கவே மாட்டான். விதிங்க, கடவுளை எவ்வளோ வழிபடுறேங்க, கெடுத்துட்டாங்க கடவுள் என்ன அப்படின்வான். இன்னுமா வந்து கூட வந்து கெடுத்த மாதிரி இவன் செய்த முட்டாள்தனத்துக்கு. எப்பவுமே தான் என்ற அகங்காரம். அது எந்த செயலாக இருந்தாலும் இறைவன் இல்லாமல் நீ ஒரு செயலும் இந்த உலகத்தில் செய்ய முடியாது. ஒரு பணம் இருக்குது, அந்த பணத்துக்குள்ள பணம் உடலெல்லாம் இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய், எல்லா பொருளும் இருக்குது. ஒரே பொருள் உயிர்ன்றது ஒன்று இல்லை. இப்போ அது எழுந்து எந்த செயலையாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஏன்? அந்த உடலை விட்டு இறைவன் வெளியே வந்துட்டான். அப்போ அதுக்கு ஏக்கம் இல்லாமல் போச்சு. அப்போ இந்த உடலுக்குள்ள இறைவன் இருந்து ஏக்குற வரைக்கும் தான் நம்ம ஏங்குறோம். ஒரு பைக் வச்சுன்னுக்கிற, அந்த பைக்கில் எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் அது அந்த தெருவுக்கு போய் வரலாம், இந்த தெருவுக்கு போய் வரலான்னு போகுமா? ஒரு அது மேலே ஏறி உட்காந்துன்னு ஒரு டிரைவர் ஓட்டினா தான் அது அந்தந்த தெருவுக்கு போகும். அது மாதிரி நீ ஒரு பைக்கு மாதிரி உனக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் டிரைவராக இருந்து உன்னை என்னென்ன செய்யணும்னு ஏற்கிறான், ஓட்டுறான், ஓடிங்கிற நீ. அவன் ஓட்டுறது நின்று போச்சுன்னா உன் ஓட்டம் நின்று போயிடும்.
ஐயா ராமகிருஷ்ண கதை சொல்லுவார். காசிக்கு போகிறான், காசிக்கு போனோம் கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு போனான். நான் கூட காசிக்கு போய் வந்தேன். ஏன்னா வரவங்க எல்லாம் இங்கே காசியை பற்றியே பேசுகிறாங்க, என்ன தான் இருக்குது அந்த காசியில் அப்படின்னு போய் பார்த்தேன்.
காசிக்கு போகிறாங்க, கர்மம் தொ கரம் கர்மம் தொலைக்கிறதுக்குன்னு காசிக்கு போனவங்க கர்மம் தொலைஞ்சுதா அப்படின்னா தொலைல, திரும்பவும் அதே கஷ்டம். ஒரு காசிக்கு போய் கர்மம் தொலைச்சவன் திரும்ப காசிக்கு போக வேண்டிய வேலை இல்லை, அவனுக்கு தான் கர்மமே இல்லையே. ஆனால் வருஷ வருஷம் போகிற ஆள்லாம் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்மம் அப்படியே தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்றாரு. காசிக்கு போனான், ஆமாம் போனான், கங்கையில் குளிச்சான், ஆமாம் குளிச்சான், ஆனால் துணியை ஒரு நாளும் துவச்சி போகலையே. இவன் குளிக்கிறதுக்கு முன்னாடி இவன் போட்டிருந்த அந்த உடுப்பை கட்டி கரையில் வச்சுட்டான். இவன் உடம்பு தான் நினச்சிட்டு வந்தான், அந்த உடுப்பு அப்படியே தானே இருக்குது. அந்த உடுப்புன்னு அவர் எதுக்கு உருவகப்படுத்தினார்னா மனம். இந்த உடல் எந்த குற்றமும் பண்ணலை. இந்த உடல் குற்றமாக இருந்தாலும் சொல் குற்றமாக இருந்தாலும் எதுக்கு முதல் காரணம் அப்படின்னா மனக்குற்றம். உடல் பொருள் ஆவி, சரிங்களா? மனம் ஒன்று குற்றம் பண்ணாமல் இந்த உடல்லையோ என்னோட வார்த்தையிலையோ குற்றம் வராது. என் மனம் சரியில்லைன்னா நான் சொல்கிற வார்த்தையும் தப்பு தப்பாக வரும். என் மனம் தெளிவாக இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் தெளிவாக இருக்கும். அப்போ எது தப்பு பண்ணுது அப்படின்னா மனம் தான் தப்பு பண்ணுது. ஆனால் அங்கே போய் நான் துவைச்சி காய வச்சேன்னா இல்லை, ஏன்னா மனம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல. உடலை தான் சுத்தம் பண்ணின்னு இருந்தேனே, ஆனால் உடல் பாவமே பண்ணலன்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா உடல் இங்கேயே இங்கே உருவான உடல் இங்கேயே விழப்போகுது. அப்போ அது போய் பாவத்தை அனுபவிக்கவே இல்லை. அது ஏன்னா பாவம் செய்யலை, இங்கேயே விழுந்துச்சு. பாவம் செஞ்ச ஏதோ ஒரு பொருள் தான் இந்த உடம்பை விட்டு வெளியேறி அது இன்னொரு கூட்டுக்குள்ளே போகிற போகுது. அப்போ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கான வழி தெரிஞ்சால் காசிக்கு போய் கர்மம் தொலைக்க முடியும். அந்த விதையை தெரிஞ்சுக்கின்னு காசிக்கு போனால் அதுக்கான பலன் உண்டு. எல்லாரும் மாதிரியும் நானும் போகிறேன், காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறேன்னா அதனால் பலன் இல்லை. ஏன்னா திருவேணி சங்கமம் போனோம். திருவேணி சங்கமம், திருவேணினா மூணு ஆறுகள் சங்கமிக்கும் போனோம். அங்கே போய் பார்த்தா ரெண்டு ஆறு தான் ஓடுது, ஒரு ஆறை காணும். ஆனால் அதுக்கு பேர் திருவேணி சங்கமம். கங்கையும் வருது, யமுனையும் வருது, சரஸ்வதியை காணும். அவங்க அவங்களுக்கும் தெரியுது, அவங்க சாஸ்திரத்தை தான் சொல்கிறாங்க. சரஸ்வதி யாரு? அண்டர் கிரவுண்டில் பார்க்க முடியாமல் உள்ளே ஓடிட்டுருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் நமக்குள்ளேயும் கங்கையும் யமுனையுமா ஒரு ரெண்டு ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால ஏதாவது பலன் இருக்கானா? இல்லை. அந்த கங்கையும் யமுனையும் சரஸ்வதியோட இணைந்தால், அதனால தான் லட்சுமியை ஒரு தாமரையில் போட்டாங்க, அதெல்லாம் சக்க சிவப்பாக இருக்கும். ஆனால் சரஸ்வதி மட்டும் பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு தாமரை இருப்பாங்க. அந்த மாதிரி கட்டிக்கின உடுப்பு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், இந்த இந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா தன்னுக்குள்ளே இருக்கிற அழுக்க நிவர்த்தி பண்ணக்கூடிய வழியை சொல்லக்கூடியவங்க சரஸ்வதி. யார் அவங்க? கல்வி. கல்வின்னா என்னன்னா வயிற்று பொழப்புக்காக படிக்கிறதெல்லாம் கல்வி இல்லை. ஞானத்தை எது கொடுக்குமோ அது மட்டுமே கல்வி. அதை மட்டும்தான் சரஸ்வதி தேவி கொடுக்குறாங்க. அந்த ஞானத்தை நான் எங்கே போய் அடைய முடியும்னா, இங்கே கங்கையும் யமுனையுமா ஓடிட்டு இருக்க இந்த மூச்சால ஒரு நாளும் ஞானத்தை அடைய முடியாது. இந்த ரெண்டையும் கொண்டு போய் சரஸ்வதின்ற சுழுமுனைக்கு நான் போன நாள் அப்போது கல்வி என்ற ஞானம் நமக்குள்ளே ஊறும். அதை தான் அங்கே திரிவேணி சங்கமம்னு ஒன்று உருவகப்படுத்தி வச்சுருக்காங்க. இதை நான் போகிறேன், நான் ஒரு இந்து, நான் போய் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கிட்டு என் பாவத்தை தொலைக்கலாம். மற்ற மதத்துக்காரெல்லாம் எங்கே போவாங்க? அவங்களுக்கு அங்கே எங்கே இருக்குது, யமுனை எங்கே இருக்குது? அப்போ அவங்களாம் பாவம் செஞ்சால் எங்கே போய் தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஆனால் இறைவன் அப்படி ஒரு பண்ணி பண்ணி வச்சுருப்பானா? இந்துக்கள் மட்டும் பாவத்தை தொலைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பானா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் இந்துன்னு யாரையும் படைக்கலை, கிறிஸ்துவன்னு யாரையும் படைக்கலை, மனுஷனை தான் படைச்சான். மதத்தை இறைவன் படைக்கவே இல்லை. மதத்தை படைச்சது மனுஷன் மட்டும்தான். ஆனால் மதம் தான் சொல்லுது, இங்கே இந்த அடையாளத்தோட உருவகப்படுத்துது மதம் தான் உருவகப்படுது. அப்போது எங்கே போனால் என் பாவம் தீரும்னா இறைவன் கொடுத்த அந்த கங்கையும் யமுனையும் திரிவேணி சங்கமம் பண்ணால், பண்ண தெரிந்தால் என் பாவம் என் கர்மா தீரும். அது ஒன்று தான் இறைவன் கொடுத்த திரிவேணி சங்கமம். அந்த சங்கமம் எங்கே இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. அது எங்கே இருக்குது? சுழுமுனை. அதுதான் உண்மையான திரிவேணி சங்கமம். இது இந்துக்கு பொது இல்லை, முஸ்லீமுக்கு பொது இல்லை, கிறிஸ்துவனுக்கு பொது இல்லை. நான் இந்த உலக வாழ்க்கையிலையும் தப்பிச்சு போகணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும், அவங்க எந்த மதம், எந்த ஜாதி, எந்த மேலும் கீழும் யாரும் இல்லை, வயது வித்தியாசம் எதுவும் இல்லாமல் போகக்கூடிய, தப்பிச்சு போகக்கூடிய ஒரே இடம் திரிவேணி சங்கமம் என்ற அந்த சுழுமுனை தான். அதை போகக்கூடிய வழியை தான் நமக்கு ஐயா காட்டியிருக்காரு. நான் எப்பயுமே உன் கூட வரமாட்டேன்பா, ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு ப ஒரு உனக்கு ஒரு வழி கொடுக்குறேன். அந்த வழி மூலிமா நீ பயணம் பண்ணால் அந்த வழி எங்கே முடியும்னா இப்போ பாவம்லாம் தீர்க்கக்கூடிய அந்த வழியில தான் அது முடியும். ஆனால் இது உடனே முடிஞ்சிருமா? விஷம் சாப்பிட்டேன், விஷம் சாப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறான், வாட்ஸ்அப்லாம் இப்போ வருது, மாமா நான் விஷம் சாப்பிட்டேன் மாமா. ஏன்டா பாவி விஷம் சாப்பிட்டேன்? அங்கேருந்து அவன் அடித்து பிடிச்சி இங்கே வரதுக்குள்ளே இவன் மறுகையா காப்பாற்ற முடியல. அந்த மாதிரி இங்கே பாடம் வாங்கினோன்னா நான் அந்த இடத்துல பரப்பினேன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. பாடங்கள் பண்ணுவதை எதுக்காகனா ஞானத்துக்காக இல்லை, ஞானத்துக்காக பக்குவம் என் மனசு அளவுலையும் உடல் அளவுலையும் வர்றதுக்காக தான். அந்த பக்குவம் எனக்கு வந்தால் வந்தால் மரத்தில் ஒரு மாமரம் பூவாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது, காயாக இருக்குது. அது வரைக்கும் அந்த கிளை அந்த காம்பு என்ன பண்ணுது, காயாக இருக்கிற வரைக்கும் அப்படியே பிடிச்சி வச்சுக்குது. கொம்பு எடுத்து தட்டினா கூட டக்குன்னு விழாது. ஆனால் அது பழுத்தால் அந்த காம்பு எதுக்கு மேலே இது எதுக்குமே உதவாதுன்னு யாரும் சொல்ல வேணாம், தானாக கீழே தள்ளிடும். எது தள்ளுது? காம்பு தள்ளுற மாதிரி. நான் பாடம் பண்ணி எனக்கு ஒரு பக்குவம் வந்தால் இந்த உலகம் என்னை அந்த காம்பு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுடும்.
புரியுதுங்களா? அப்போது நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேள்வி கேட்க அவசியமே இல்லை. நான் அந்த பக்குவம் அடையலை, அப்படி ஒரு நாள் வந்தால் என்னை இறைவன் அள்ளி அணைச்சிப்பான். அப்போ அந்த பக்குவத்துக்காக அந்த நாள் வர வரைக்கும் நான் போராடணுமே தவிர இங்கே வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வருத்தப்பட்டால் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அடி ரிவர்ஸில் போயிடுவேன். முன்னோக்கி போகணுன்றதான் இங்கே வந்திருக்கோம். முன்னோக்கி போகிறது மட்டும்தான் வாழ்க்கை. முன்னோக்கின்றது எதிரில் போகிறது இல்லை, மேலே போகிறது. ஏழு மேலே போகிறதுனா எப்படிப்பா எப்படி போகிறது? ராக்கெட்டில் போக முடியும்னா இல்லை. நம்மளோட எண்ணங்கள் முதல்ல உயர்வாக இருக்கணும். வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம்? என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும், இதுக்காக செய்கிறோம். இங்கேயும் ஒரு மணி நேரம் உழைங்க அப்படின்றோம். ஐயா சொல்லுவார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணு மணி நேரம் ஊருக்காக உழைப்பா, உனக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கு. அந்த ஒரு மணி நேரம் உழைப்பை தான் இறைவன் பார்க்குறான். இந்த இருபத்தி மூணு மணி நேரம் உழைப்பை இறைவன் கணக்கிலே வச்சுக்கல. அதை யார் வச்சுக்கிறான்னா யம தர்மம் ஒன்று தான் வச்சுக்கிறான். இறைவன்கிட்ட அந்த லிஸ்டே போகலை. இறைவன் என்னை நோக்கி நீ எவ்வளோ நாள் வந்திருக்கிற அப்படின்ற அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தான் அவன் குறிப்பு எடுத்து வச்சிருக்கிறான். நமக்கு ஒரு ஐம்பது வயசுனா பாடம் பண்ணணும், டெய்லி பண்ணுப்பா, முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, இடம் மாறினாலும் பரவாயில்ல பண்ணுப்பான்னா, சாமி ஒரு வாரமாக பாடம் பண்ணல சாமி இப்போ பண்ணட்டுமா அப்படின்றாங்க. அது வேறு ஃபோன் பண்ணி வேறு கேட்குறாங்க. அப்போது ஏன் அப்படி ஏன் அப்படி இருக்கிறோம்னா, நாம் வாங்கின பொருள் எப்படிப்பட்ட பொருள்னு நமக்கு தெரியல. அணுகுண்டு எப்படி, அதோட விளைவுகள் என்னன்றது ஜப்பான் மேலே அமெரிக்காக்காரன் அணுகுண்டை போடுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதோட விளைவுகளை ஜப்பான் அனு அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு பயம், ஓ இவ்வளோ மோசமான ஒரு பொருளை அணுகுண்டு. ஆனால் ஒவ்வொரு உயிர்லையும் அணு கலந்துருக்குது. ஒவ்வொரு அணுக்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இந்த உலகத்தில் அணுக்கள் இருக்குது, ஆனால் எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் முறை தவறி கையாண்டால் அதோட கெடுதல் அபரிமிதமாக இருக்கும். அப்போ மனசை கையாள தெரியலன்னா அதோட விளைவுகள் படுபாதாளத்தில் நம்மளை தள்ளும். நம்ம மனன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி போனால் சுபிட்சமாக இருக்கும். சொல்லுங்கய்யா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.